ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்க gilmagiri alias Gidu Durai. So நம்ம இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம். என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் இனிமேல் வீடியோக்குள்ளே போனால் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னால் இந்த விஷயத்தை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னோட அப்பா அம்மா கிட்ட வந்து ஒரு பிளெஸிங் வாங்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ என்றைக்குமே வந்து நம்ம எந்த விஷயம் தொடங்கினாலுமே நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட ஒரு பிளெஸிங் வாங்குறது வந்து நேரடியாக அந்த கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் இருக்குது. ரெண்டாவது, எந்த காரணத்துக்காகவும் நம்ம பெற்றவங்க பேரண்ட்ஸ் அப்பா அம்மாவை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களை விட்டுறவும் கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆசீர்வாதமும் அன்பும் சப்போர்ட்டும் எனக்கு எப்பவுமே வேணும் இந்த விஷயத்துக்கு. இது என்ன விஷயன்றதை நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். உன் புள்ள வந்து ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்க போகிறேன்.
ம் ம்
அதனால உங்ககிட்ட என்னை பெற்ற தாய் தந்தை அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்துக்கிறேன்.
ம் ஆ ம்
சரியா? மண்டே மண்டே ஆட்டக்கூடாது அப்படி அப்படின்னா அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணுவீங்களா?
ஆசீர்வாதம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ பண்றோம்.
ஆ
சரி ஆமா.
நீ எடுக்கிற காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியணும். ஆண்டவன் செயல், முருகனுடைய செயல். முருகா, நீ நல்லாத்தையும் வெற்றிகரமாக என் பிள்ளைய நிறைவேற்றி வைக்கணும்.
ம் ம்
ஆண்டவா முருகா, எங்கே இருந்தாலும் என் பிள்ளைய மலை போல வாழ வைக்கணும். முருகா முருகா, ஆண்டவனே ஆண்டவனே முருகா.
என்ன போயம் சொல்லுங்கிற? முருகர் போயமா இது?
ஆமாம், முருகர்.
முருகர் போயமா? முருகர் போயமா?
ஆ முருகர் உன்னை கைவிட மாட்டார்.
ஆமா ஆமா, முருகர் போயமா. ஆ
எந்த நேரமும் உன்னை கட்டி காத்து பண்ணுவார்.
சரி, ஓகே. இவர் தாங்க எங்க தந்தை, இவங்க எங்க தாய்.
ஆ
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ
எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம என்ன பண்ணோம், பெற்றவங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, விட்டுறவும் கூடாது.
ஆ ஆ வெற்றிகரமா. ஆ ஆ
என்னத்த வெற்றிகரமா நான் என்ன சொல்லுவேன், என்ன இதுதான் இதுதான் இவரு.
ஆ ஆ இல்லை ஆ இல்லை.
நம்ம ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு சொல்லுவாரு இல்ல இல்லையா? ஆமா. ஐயோ நான் மாட்டின்னு போற அவஸ்தை இருக்குது பாருங்க மக்களே. ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானகரத்துல உள்ள ஹோப் ட்ரஸ்ட்ல தான் இருக்கோம். ஸோ வரும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், பாசிட்டிவ் ஆட்டிடியூட். சரி, இந்த ஹோப் ட்ரஸ்ட்டுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம், ஏன் வந்துருக்கோன்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேர்?
என் பேர் வந்து A K Subramaniam.
A K Subramaniam sir.
ஆமாம், என்னுடைய தொழில் வந்து சினிமா தொழில்.
Okay sir.
நான் இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களே பல்கலைக்கழகத்தில் பயின்று கதைவசனகர்த்தா, எழுத்தாளர், இயக்குனர் என்று பட்டம் வாங்கியவர். ஆறாவது வயசில் வந்து இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் போய் அப்ரண்டிஸாக சேர்ந்தேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒர்க் பண்ணி மெதுவாக அசிஸ்டன்ட் டைரக்டராக ஆனேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அசோசியேட் டைரக்டர் ஆனேன்.
சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் வாயிலா பூச்சி என்ற ஒரு படத்தை எடுத்தார்.
வாயில்லா பூச்சி படம்.
ஆமாம் ஆ படம். அந்த படத்தின் சம எடுக்க வேண்டிய நேரம், அந்த நேரத்தில் என் என் குரு இயக்குனர் திலகத்திற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் ஹாஸ்பிட்டல் ரங்கபாஷ்யம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
ஆ
அந்த நேரத்தில் குருவின் படத்தை சிஷ்யனான நான் டைரக்ட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணேன். அப்படி அந்த பல்கலை ப படத்தில் நானும் படங்கள் நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்கு. அதில் வீட்டு மாப்பிள்ளை என்ற ஒரு படம், வீட்டு மாப்பிள்ளை ஆ என்ற ஒரு படம் நூறு நாளைக்கு கண்ட படம்.
வேற்று வீட்டு மாப்பிள்ளை
அது அது நான் டைரக்ட் பண்ணேன்.
நீங்க டைரக்ட் பண்ணீங்களா ஐயா? இது எத்தனை எந்த வருஷம் ஐயா அது?
வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு எண்பத்தி ரெண்டுக்குள்ளே அந்த படத்தை.
எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ரெண்டுக்குள்ள வீட்டு மாப்பிள்ளை. ஹீரோ யாருங்க?
வீட்டு மாப்பிள்ளை கதாநாயகன் A V M Rajan, Pramila, major Sundararajan, Savitri Amma, M R R Vasu போன்ற நல்ல நடிகர்கள்லாம் நடித்தாங்க.
கதாநாயகன் யாருங்க ஐயா? ஐயா அதில் நீங்கள் தான் முதன்மை இயக்குனராகவே நீங்கள் தான் இருந்தீங்களா?
அந்த படம் நான் இயக்கினது நான் தான்.
சூப்பருங்க ஐயா.
கதைவசனம் எழுதினது வந்து ஏஎஸ் பிரகாசம், நல்லா எழுதியிருந்தார், அருமையான ரைட்டர்.
ஓகே.
நூறு நாளை கண்ட படம் அது. அதில் எனக்கு நல்ல பேர். அதை தவிர நான் நாலஞ்சு படங்கள் பண்ணேன். சுமாராக போச்சு. அதில் ஒரு படம் இந்த இன்றைக்கும் நாளைக்கும் பேர் படம் மாமியாரா மருமகளா என்று ஒரு படம் பண்ணேன்.
ஓ, அப்பவே ஐயா வந்து மாமியாரா அதுல யாருங்க ஐயா வின் பண்ணா?
அதில் அதில் வந்து Sowcar Janaki, Jayachitra, Srikanth, major Sundararajan வச்சு அந்த படம் அந்த படம் நல்லா போச்சு.
Okay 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 ஐயா. சரி, இப்போ இந்த ஹோம்ல வந்து நீங்க எத்தனை வருஷமா தங்கியிருக்கீங்க ஐயா இந்த ஹோம்ல?
ஓ, இந்த ஹோம்ல சார் நான் போன வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என் மகன் பேர் பரணி, அவன் இங்கே கொண்டு வந்து என்னை சேர்த்தான்.
ஓகே ஓகேங்க ஐயா.
சேர்க்கும்போது அவங்க வருவாங்கப்பா,
ம்
நீ கொஞ்சம் உட்காந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டான்.
ம்.
வருவாங்கன்னு சொல்லிட்டானே, ஆனா பொண்ணா யார் நிர்வாகின்னு தெரியாமல் போயிடுது. அப்போ
ஆனா அவங்க உங்ககிட்ட வந்து உங்களை வந்து இங்க முதியோர் இல்லத்துல சேர்க்க போறேன்னு சொல்லல.
இல்லை, முன்னாலே சொல்லி இதுக்கு வந்து கோமதின்னு ஒரு ஐ டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த அம்மா ரெக்கமெண்டேஷனில் அந்த கோமதி ஐ டாக்டருங்கிறத வந்து நம்ம சரண்யா மேடம் இருக்காங்களே, அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
ஓகே. ம்.
அந்த ஒரு ரெக்கமெண்டேஷனில் எனக்கு கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போயிட்டான்.
என்ன என்ன காரணத்துக்காங்க ஐயா உங்க உங்களோட சன் வந்து என்ன காரணத்துக்காக உங்களை இங்க விட்டுட்டு போயிட்டாரு?
இங்கே இப்போது எனக்கு குடும்பம் இருந்தது, தாய், அப்பா, அம்மா, மனைவி மூணு பேர் இல்லை. அவங்க இருந்திருந்தால் எங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும், அதில் வந்து எங்கள் குடும்பம் இருக்கும். நான் வந்து முதியோர் இல்லத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருக்கேன். யாருமே இல்லாத ஒரு காரணத்தினால நானும் எனக்கு சின்ன பிள்ளை இல்லை, மூத்தவன் ஓசியில் இருக்கான், குடும்பம் இருக்கு. அதனால அந்த ஒரே காரணம் தான். குடும்பம்னு நம்ம வெளியே இருந்தால் அங்கே இருந்து இருக்கோம், இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால வந்து இங்கே வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இங்கே வந்தோம். அந்த குடும்பத்தில் நாங்கள் இருந்ததை விட இங்கே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ஆனந்தமாக இருக்கோம்.
ஸோ ஐயா வந்து எவ்வளோ பாசிட்டிவாக பேசுறாரு பார்த்தீங்களா? நான் அங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிறத விட இங்கே இருக்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த குழந்தைகள் வந்து டீச்சர் இவங்க பேர் தர்ஷினி, இந்த டீச்சர் பேர் வந்து ஸ்வீட்டு, இன்னொரு டீச்சர் வருவாங்க ஜோ ஜோனிஷான்னு, இன்னொரு டீச்சர்னு வருவாங்க.
ஆ ஓகே ஓகே ம் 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 Okay okay.
அவங்க எல்லாம் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அங்கே படிக்கும்போது இந்த பிள்ளைகளை பார்த்து டீச்சரை பார்த்தோன்னா எனக்கு அவங்க ஏஜுக்கு நான் வந்துருக்கலான்னு நினைப்பேன்.
ம் ம்
அவங்க கூட உட்காந்து அவங்க புக்கெல்லாம் படிப்பேன்.
ஓஹோ.
படித்து அது மூலமாக என்னுடைய அறிவை நான் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டேன்.
ஐயா அப்போ கூட தொண்ணூறு வயசானா கூட ஐயாவோட பேச்சும் அந்த ஒரு அந்த வர வார்த்தையும் எந்த அளவுக்கு இளமையா இருக்குதுன்னு பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஹாப்பியா இருக்குது.
ஆமாம், அதில் அதுதான் இந்த
பாசிட்டிவ். இங்க நம்ம நண்பருக்கு வந்து ஒருத்தருக்கு பிறந்த நாள் கேள்விப்பட்டோம். ஸோ ஹாப்பி பர்த்டே அவருக்கு. அவர் யாருன்னு இப்போ சொல்ல போறேன். இப்போ நான் அவரை கூடவும் போறேன். அவர் பேர் தான் வந்து ஹரிநாத். ஹரிநாத்துக்கு எல்லாம் கிளாப் பண்ணுங்க காய்ஸ், எல்லாம் கமான் கிளாப் பண்ணுங்க. வாங்க ஹரிநாத் வாங்க வாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஹரிநாத்துக்கு வந்து பிறந்த நாள். சார் உங்க கையில இன்னைக்கு நீங்க கேக் கட் பண்றீங்க. ஸோ எல்லாரும் பாட்டு பாடலாமா? Start one two three. Happy birthday to you, happy birthday to you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் இது வந்து எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. I am very happy. அப்புறம் இந்த நேரத்தில் நம்ம கூட இருக்கிற இந்த முன்னோர்கள் பெரியவர்களை வச்சு இந்த ஹோப் ட்ரஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் வச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Time start now. Five four three two one. Happy birthday. வா இல்ல, நல்லபடியா விளங்கணும், மக்களை நல்லா மகிழ்விக்கணும், நல்ல பணியில இறங்கணுங்க ஐயா. பிள்ளைய நினைச்சு ஆசை
வணக்கம். இங்க வந்து நான் ஒரு ரெண்டு ஹீரோஸை, ஹீரோயினி அண்ட் ஹீரோஸ்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மாவோட ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் மட்டும் கிடையாது, அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு பிள்ளைங்களே இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு குழந்தையும் வந்து சின்ன வயசுல இருந்தே இப்படி இருக்காங்க. ஒரு குழந்தைய தூக்கிட்டு கூட நம்மளால நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல இவ்வளோ பெருசாகிற வரைக்கும் இந்த ரெண்டு குழந்தைங்களையும் தூக்கிட்டே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவ பாப்பா வந்து அஞ்சாவதுல இருந்து ஸ்கூலுக்கே போக முடியல. அவளுக்கு முதுகு தண்டு பாதிப்பு இருந்ததுனால அவளால அஞ்சாவதுல இருந்து ஸ்கூலுக்கே போக முடியல. ஆனா அவ டென்த்ல வந்து மேக்ஸ்ல அவ்வளவு ஹையஸ்டா ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணாங்க. அதே மாதிரி சரவணன் வந்து பிளஸ் டூ படிக்கும் போது தான் அவனுக்கு ஒரு ஆப்ரேஷன் தேவைப்பட்டது. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. அதுல ஸ்ட்ரகிள் பண்ணி அவன் ஹாஸ்பிட்டலை வச்சுட்டு அவங்க வந்து அவங்க பையனுக்கு சொல்லி கொடுத்து டுவெல்த்ல வந்து வெறும் த்ரீ மந்த்ஸ் தான் அவன் ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த த்ரீ மந்த்ஸ்லயே அவ்வளோ ஹையஸ்டா ஒரு மார்க் எடுத்திருக்காங்க. அந்த குழந்தைங்கள வாழ் இவ்வளோ பெரிய ஒரு இதாக்குனா இவங்க அம்மா வந்து ரொம்ப ப்ரௌடா நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற இந்த குட்டி குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஐயான்றது வந்து இங்க நான் ஓப்பன் பண்ணது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வரேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி தான் நம்ம பட்ட கஷ்டங்கள் நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம நம்மள மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மோட்டிவேட்டா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, ஏதாவது பண்ணா இந்த மாதிரி இடத்துல பண்ணணும்னு ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறிச்சு. நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்க சந்தியாமா நல்லா படிங்க, சரவணன் நல்லா படிங்க.
Thank you sir.
சரவணனோட படிப்புக்கு அவரை வந்து அவர் என்னவா படிக்க நினைக்கிறாரோ என்னால முடிஞ்ச சப்போர்ட்டும் எனக்கு மேல இருக்கிறவங்க உங்களால முடியும்.
பண்ணணும் அவனை படிச்சு மேல கொண்டு வர்றதுக்கு.
கண்டிப்பா நீங்க இந்த குழந்தைங்களுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா பண்ணுங்க. அவங்க படிச்சாங்கன்னா அவங்க குடும்பம் மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்த மக்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்றதை நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா உங்களால முடிஞ்ச சப்போர்ட் இந்த ஹோப் ட்ரஸ்ட் பண்ணுங்க. ஸ்வீட்ஸ் மட்டும் எல்லாருக்கும் ஸ்வீட் மட்டும் கொடுத்துடலாம், ஸ்வீட்ஸ் கொடுத்துடலாம்.
ஸோ ஹலோ மக்களே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம கிடு மீடியான்ற ஒரு கம்பெனியை வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டி ஈவெண்ட் பிளானர். நம்ம மல்டியாக எல்லா வகையான ஈவெண்ட் பண்ணித்தரோம். என்ன நம்ம என்ன மாதிரியான ஈவெண்ட்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட் ஈவெண்ட், மேரேஜுக்கு, வெட்டிங்கு, பர்த்டேக்கு இதெல்லாம் பண்ணித்தரோம். ஸோ என்கேஜ்மெண்ட் இது எல்லாத்துக்குமே. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜ், கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட் பண்ணுறோம். ஃபோட்டோ ஷூட்டு, ஹேர் ஷூட்டு, இது போல் எல்லா வகையான மல்டியான ஈவெண்ட் பண்ணுறது தான் Gidu media. So Gidu media அப்படின்றது பார்த்தீங்கன்னா Giri Durai, அதான் என்னோட பேர். என் பேர், அப்பா பேர் Giri Durai. ஸோ Giri Durai தான் நம்ம வந்து கிடுன்னு மாற்றி கிடு மீடியா ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிடு மீடியா என்ன பண்ண போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான என்டர்டைன்மெண்ட் ஷோவும் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் ப்ரொடக்ஷனாகவும் பண்ண போகுது. ஸோ இதுக்கெல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் அன்பும் தேவை. ஸோ எனக்கு ஆல்ரெடி இங்கே நிறைய கிடச்சிச்சு, பிளஸ்ஸிங் சப்போர்ட்ஸ் எல்லாமே கிடச்சிச்சு. ஸோ இதுக்கு வந்து எனக்கு நிறைய பேர் பேக்கப்பில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த ஈவெண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
வணக்கம். கிடு மீடியா என்ற இந்த கன்சர்ன் கிடு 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 என வளர்ந்து வானுயர உயர்ந்து உலகம் பூரா பரவி தன் செயல்களை அருமையாக செய்ய திறம்பட செய்ய அந்த ஆண்டவன் அருள் அந்த உரிமையாளர்களுக்கும் அதோட உரிமையாளர் குருவுக்கும் மற்ற எல்லாருக்கும் சாரும். அந்த ஆண்டவனை நான் அந்த கிடுமீடியா வளர வாழ்க வளர்க வளமோடு உயர்க என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.
நன்றி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வணக்கம் வணக்கம். வாழ்க.
கடைசியா வந்து ரொம்ப நாளா கவிதை ஒன்று நான் கேட்டுட்டே இருந்தேன். நான் அப்புறம் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். கடைசியில பார்த்தா என்னோட கம்பெனிக்கே சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷம். One two three start. Super. எல்லாரும் doctor, engineer, collector, director, producer எல்லாத்துக்கும் எல்லாரும் என்னோட அண்ணனோட ஆல் the best வாழ்த்துக்கள். Tata, bye bye. Super.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா. அலை அலையாக ஆனந்தம் தாளமும் போட பூங்குயிலாட்டத்தை பாரு கண்ணம்மா.